இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொடி எலுமிச்சை காயுடைய பூவை தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த பூ மட்டும் பூத்துருச்சுன்னா அந்த ஏரியா பக்கம் போனோமா அப்படி மணமாக இருக்கும். நாங்கள் நிறைய டைம் வந்து போயிருக்கேன். அப்போல்லாம் வாசத்தை பார்த்து ஏதோ ஒரு பூ பூத்துருக்கு, ஆனால் மணக்குது மணக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அது இந்த எலுமிச்சை செடியோட பூ தான் அப்படி மணக்குது அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் பக்கத்தில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த பூவோட மணம் அவ்வளோ வாசமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த காய்ங்க பார்த்தீங்களா, ஒரு மாதிரி கூமாச்சு கூமாச்சா இருக்குது. கொடி எலுமிச்சைன்னா அப்படி தான் இருக்குதுங்க. அதில் நிறைய காய் வச்சிருந்துச்சி. சரி சும்மா காட்டை பார்க்க சுற்றி பார்க்க போயிருந்தேன். இருந்த காய்ங்களை பறிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் பறிச்சிட்டோம். நிறைய கிளைகள் வந்து அப்படியே மண்ணோட அப்படியே ஒட்டி இருந்துச்சுங்களா. சரி அதை கொஞ்சம் பதியம் போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு அங்கேயே கீழே அப்படியே குழியை பறிச்சு விட்டு அதை அப்படியே மடித்து போட்டு அது மேலே மண்ணை போட்டுட்டோம் நாங்கள். சரி கொஞ்சம் பதியம் வரட்டும், அப்படியே நோண்டி எடுத்து வேறு தொட்டிங்களில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் அந்த ஐடியாவில் அந்த மாதிரி பதியம் போட்டிருக்கேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் செடிங்க எக்ஸ்ட்ரா வைக்கலாம் அப்படின்ட்டு. காய் நல்லா பெரும் பெரும் காயாக இருக்குது. விலைக்கு கொடுத்தாலும் 5 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. அதனால தான் சரி இன்னும் கொஞ்சம் பதியம் போடலாம் அப்படின்ட்டு பதியம் போட்டிருக்கிறேன். இந்த காய் வந்து ஊறுகாய் போடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. சதை பகுதி அதிகமாக இருக்கிறதுனால ஊறுகாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பதியம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டு சேல்ஸுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேங்க. அந்த சமயத்தில் நீங்களும் வாங்கிக்கங்க. போனதுக்கு இத்தனை காய் பறிச்சுட்டேன், அத்தனையும் கொண்டுட்டு வந்தாச்சு வீட்டுக்கு.